வணக்கம் எங்கள் அன்பு உறவுகளே, நான் உங்கள் தர்மராஜா. இது உங்கள் MAKKAL VIRUPPAM NEWS. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தேதி வந்து 29/11/2024. மிரட்டும் மெரினா. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மணி 5:30 மாலை. இப்போ தமிழகம் புதுச்சேரியில வந்து பார்த்தீங்கன்னா 2 நாளுக்கு புயல் மழை சொல்லியிருக்காங்க. அதனால இப்போ நம்ம வந்து இங்க மெரினா கடற்கரைக்கு வந்திருக்கோம். சென்னை மெரினா கடற்கரை. இங்க வந்து பாத்தீங்கன்னா அலைகள் வந்து ரொம்ப ஆக்ரோஷமா வேகமா ரொம்ப மிரட்டும் தோணியில அலைகள் வந்துகிட்டு இருக்கு. இங்க மக்கள் யாருமே கடலுக்குள்ள இறங்கல, இறங்க பயப்படுறாங்க, இறங்க அனுமதியும் இல்லை. அதே மாதிரி மீனவர்கள் இங்க கடற்கரையில வந்து இங்க கூட்டமே இல்லை. மற்ற நாள்கள்லாம் பாத்தீங்கன்னா நிறைய மக்கள் இங்க கூடியிருப்பாங்க. இங்க வந்து கூட்டமே இல்லை, ஒரு சில மக்கள் தான் இருக்காங்க. கடல் அலை வந்து ரொம்ப ஆக்ரோஷமா வருது. மிக அருகில இருக்கும் நம்ம கடற்கரைக்கு, மிக கடலுக்கு மிக அருகில இருக்கும். மீனவர்கள் வந்து யாருமே கடலுக்குள்ள போகல. எல்லா போட்டுமே வந்து வெளியில தான் இருக்கு. கண்ணு கெட்டிய தூரம் வரை போட்டுகளா அடுக்கி வச்சிருக்காங்க. யாருமே கடலுக்குள்ளே போகல. மெரினா கடற்கரைல இந்த அளவுக்கு கடல்ல அலைகள் வந்து வராது, ரொம்ப பொறுமையா மெதுவா வரும். ஆனா அந்த புயல் மழை காரணமாக இவ்வளவு வந்து வேகமா வந்து அலைகள் வந்து வந்து போயிட்டு இருக்கு. மக்கள் ஒரு சிலர் மக்கள் தான் வந்து நின்று ரசிக்க.